இருக்காரு.
மெட்ராஸ்காரு.
அந்த காந்திக்கு எஸ்கோட்டாக இருந்தாருங்களாம் அப்போ அஸ்கார் இது.
ஓ, எஸ்கார்ட்டராக இருந்திருக்காரு. ஆ, காந்திஜிக்கு.
ஆ ஆ
அடேங்கப்பா! உங்க பேருங்க?
ஓ, புருஷோத்தமன்.
புருஷோத்தமன்.
இங்கே நீங்களும் இங்கேயே பிறந்து இங்கேயே வளர்ந்துருக்கு.
ஆ நான் பிறந்து வளர்ந்தது இங்கே தான்.
ஓ, சரி சரி. நம்ம மக்கள் எத்தனை பேர் இருப்பாங்க இங்கே?
ஒரு மூவாயிரம் பேர் இருப்பாங்கம்மா.
ம்.
மூ ஆ இங்கே எஸ்டேட்டில் தான் மூவாயிரம் பேர் இருப்பாங்க.
மூவாயிரம் பேர் இருப்பாங்களா? அடே. ஓ, எஸ்டேட்லலாம் ஒர்க் பண்ணுறாங்க. என்ன எஸ்டேட்டுங்க?
ஆ இப்போ இப்போ கித்தா மரம் வெட்டியிருந்தாங்க மரம்.
ஓ ஓ, அப்புறம்
இப்போ இல்லைண்ணா. இப்போ சொந்தமாக வேலை எங்கே தேடிக்கின்னு போய்க்க வேண்டாம், அவ்வளோதான்.
அவ்வளோதான், அந்த வேலையெல்லாம் முடிஞ்சுது.
வேலை முடிஞ்சிச்சு.
ம்,
இப்போ சொந்தமாக வேலை தேடிக்கின்னு இப்போ நாங்களாம் வேலை செய்கிறதில்ல.
ஆமாம், அப்புறம் ரிட்டையர்மெண்ட் வேணும்ரா.
வ வயசு இல்லைண்ணா. இது அடிச்சிச்சு ஒரு அடி ஒரு பக்கம்.
ஆடே, ஸ்ட்ரோக் அட்டாக் ஆயிடுச்சா?
ஆ அதை அடிச்சிச்சு ஒரு அடி வேலை நிப்பாட்டானுமா.
சரி சரி. இங்கெல்லாம் என்ன வேலை அதிகங்க?
இங்கே எல்லா வேலை இருக்குண்ணே.
கட்டட வேலை அது இது.
அதில் எல்லாம் கடையில் வேலை, ஹோட்டலில் வேலை.
இங்கெல்லாம் இங்கெல்லாம் சம்பளம் என்ன சம்பளம்ண்ணா
சம்பளம் தான் ஆயிரத்தி முந்நூறு வெள்ளி, ஆயிரத்தி நானூறு வெள்ளி, ஆயிரத்தி ஐநூறு வெள்ளி அந்த மாதிரி கொடுப்பாங்க.
ஒரு நாளைக்கு? அதாவது ஆளை பொறுத்து, வேலையை பொறுத்து, கட்டட வேலையை பொறுத்து, வெல்டிங் வேலை அந்த மாதிரி.
ஆ ஆ ஆனால் பில்டிங் வேலை செய்கிறதில்ல.
வெல்டிங் வெல்டிங் ஆ ஆ ஓ சரிங்க.
அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் சொந்தமாக செஞ்சுக்கிறாங்க. இப்போ இந்த கடையில் ஹோட்டலில் தான் ரொம்ப.
ஓ, அதான் டூரிஸ்ட்டை நம்பி தான் இருக்குது எல்லாம்.
ஆ
ஒன்றும் சொந்தமாக தொழில் செய்யலாம் முடியல.
சொந்தமாக இல்லைண்ணா.
சரி சரி. நீங்களும் சொந்த வீடு வச்சுருக்கீங்க, சந்தோஷம்.
ஆ சொந்த வீடு இருக்குது.
தோட்டக்காடு ஏதாவது வச்சுருக்கீங்களா?
ஆ கடைங்களாம் இல்லை, ஊர் வச்சுக்கிற கடை.
சரி சரி, சந்தோஷம். என்ன கடை வச்சுருக்கீங்களா?
சாயந்தரம் ஜாமா கடைங்க.
ஜாமான் கடை, மளிகை கடை சாமானம்.
ஆ
சந்தோஷம். டீ காப்பி தான் ஒன்றும் கிடைக்க மாட்டேது, டீயே கிடைக்க மாட்டேது இந்த ஊரில்.
அங்கே ஒரு போகணும் கடை.
இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் இருக்குமா டீ கடை கிடைக்குமா?
ஆ ஆ
நாங்கள் வந்து நாலு நாளாக டீயே குடிக்க முடியல, காப்பி தான் குடிச்சிட்ருக்குறோம்.
அது தமிழர் கடை இருக்கா?
அந்த முக்கில் ஒரு மல்லிகை கடை இருந்துச்சு. நீங்கள் வண்டி எடுத்து
மூணு நாலு கடை இருக்குண்ணே டவுனில்.
டவுன்லையா?
ஆ
டவுனுக்கு ஏன் போகிறேன்?
நான் அதை நோட் பண்ணல, நான் அப்படியே மெயின்
இங்கே சொல்கிறேன் இந்த
இங்கே கடை
ரோட்டில் வந்து
ராஜா கடை இல்லை திறந்துருக்கு.
சாத்திட்டு இருப்பாங்களே.
திறந்துருக்கா. சரி, அப்புறம் போகும்போது குடிச்சுக்கிறேங்க.
ஆ இப்போ இப்போ நீங்கள் போகிறதுக்கு சாத்திடுவாங்க.
ஓ, அப்படி, அது வேறையா?
அது காலையிலேருந்து ஒரு நாலு மணி வரைக்கும் அஞ்சு மணி வரைக்கும் இருக்கும்.
சரி சரி சரிப்பா, அடைச்சிரு.
அப்போ அடைச்சிருவாங்க. நாளைக்கு நாளைக்கு இருக்காது, வெள்ளிக்கிழமை.
ஓ, வெள்ளிக்கிழமை லீவுங்க எல்லாமேவா இல்லை இங்கே நம்ம தமிழர் மட்டுமா?
ஆ இது பேங்கெல்லாம் திறந்துருக்கும்.
ஓ சரி சரிங்க.
இந்த மாதிரி கடைங்க வந்து இதெல்லாம் இருக்கிற சார்.
ஞாயிற்றுக்கிழமை மாதிரி இந்த ஊரில் அது.
ஆ
ஓ, இங்கே வெள்ளிக்கிழமை லீவு. ஓ, முஸ்லீம் கண்ட்ரி இது இல்லையா?
முஸ்லீம் கண்ட்ரி
முஸ்லீம் அதிகமாக இருக்காங்க, அதனால் வெள்ளிக்கிழமை துபாய் மாதிரி சவுதி.
ஆ ஆ அதான்.
சரி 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 சரி.
ஆ மலை
எப்படி தாத்தா இங்கேயே பிறந்து அவங்க தா அவங்க அப்பாலாம் இங்கே வந்து பிற இருந்தாராமா, இவர் இங்கே தான் பிறந்தாராமா.
ஆ ஸ்கூல் படிக்கிறோமா? படிக்கிற ஸ்கூலு? ஆ நல்லா படி, நல்லா படித்து முன்னேறு.
ம், மெட்ராஸ். ம், ஆமாம்.
உங்கள் கையில் தான் இருக்குது.
நீங்களா தமிழ்நாடு வந்திருக்கீங்களா?
இன்னும் போனது ம் அது வாய்ப்பு போட தான் நினச்சேன்.
போனதில்லை. இத்தனை வருஷம் ஆச்சு, இன்னும் போகிறதுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கல.
இது அடிச்சிச்சுங்களே.
அடுத்தது அப்படியே எல்லாம் அப்படியே ஆஃப் ஆகி.
அது அப்புறம் நம்மளால் போய்க்கிறாங்களே.
அதான் நம்மளும் அப்புறம் போகாமே இருப்பாங்க.
ஆ ஊருக்கு போயிட்டு வந்துக்கிறாங்களே.
ஆ, போயிட்டு வந்துட்டு தான் இருக்காங்க. சரி,
ஆ
அடிக்கடிக்கு போகிறாங்களே ஊருக்கு.
போகிறாங்க.
இப்போ கூட ஒரு
சரி, அப்போ சொந்த ஊருக்கு போ, ஆளுங்க சொந்த பந்தம் இருந்தால் போகணும் வரும்.
எங்கள் அம்மா எங்கள் அம்மாவோட அக்காலாம் இருக்கிறாங்கண்ணே.
அங்கே தான் இருக்காங்களா?
ஆ ஊரில்.
ஓ, அதான் உங்களாலலாம் போக முடியல. ஆனால் ஃபோனில் பார்த்து பேசிக்கிறதோட சரி.
ஆ போக முடியல. ஆ ஃபோனில் போ இப்போ ஃபோனு கூட அடிக்கிறது இல்லை அங்கே.
ஆ,
அதான் அடிச்சுட்டாங்க.
எங்கள் ஊர் வந்து வேலூர்,
வேலூர் உங்களுது? நான் திருப்பூர்.
திருப்பூர்.
ஆ, நீங்களே சின்ன வயசில் வந்துட்டீங்க. நீங்களும் இங்கே தான் பிறந்து வளர்ந்தீங்களா?
இங்கே பிறந்து வந்தது.
இந்த தமிழ் ஸ்கூலு.
இந்த பக்கத்தில் இருக்க தமிழ் ஸ்கூலு.
ஆ, தமிழ் ஸ்கூலு.
இப்போ போனால் ஸ்கூல் திறந்துருக்குமா?
ஆ, ஸ்கூல் பேர் வாத்தியாருங்க இருப்பாங்க.
ஆ, போய் ஒரு வீடியோ எடுக்க விடுவாங்களா?
ஆ, எடுக்கலாண்ணா.
எடுக்கலாமா?
ஆ
சரி, போய் ஒரு வீடியோ எடுத்து நம்ம தமிழ்நாட்டை போய் நம்ம தமிழ் மக்கள் எங்கெங்கே என்னென்ன பண்ணுறாங்கன்னு காட்டினா தானே நம்ம தமிழ்நாட்டில் தெரியும்.
ஆ
சும்மா எல்லாம் இங்கே இருக்காங்க அங்கே இருக்கான்ட்டு ஒளிஞ்சிட்டு உக்காண்ட்ருக்காங்க.
அதான்.
ஓகே.
என்ன மாமா, இருங்க மாமா கொஞ்சமா.
ஆ
அதோ உங்களுக்கு கோயில் போய் காமிக்கிறேன்.
ஆ கோயில் அண்ணன் காமிக்கிறோம். மெதுவாக மெதுவாக இருங்க, ஒன்றும் அவசரம், மெதுவாக இருங்க.
இவருக்கு சீக்குண்ணா.
அதான் அதான் பார்த்தா அடே
என்ன மாதிரி தான் இவருக்கும். நானும் மோட்டர்லாம் ஓட்டுறேன், இவர்னா முடியாது.
அவர்னால அது முடியல. ஆ
எனக்கு கூட முன்ன மாதிரி முடியலண்ணா.
முடியல. அதான் அதான் கொஞ்சம் பார்த்து இறங்க, பார்த்து இறங்க. ஏன்னா ஸ்கூட்ரு வாங்கிக்கணும் நீங்களா, காலை தூக்காத அளவுக்கு வண்டி வாங்கிக்கணும், தூக்குற வண்டி வாங்கக்கூடாது.
ஐயோ அம்மா,
பாரு கால் வலிக்குது பாருங்க.
என்ன வயசு ஆயிடுச்சு.
ஏன்னா
வயசு இப்போ தான் அறுபத்தோரு வயசு ஆயிடுச்சு.
எனக்கு அறுபதாச்சுண்ணா.
அறுபது வயசு எனக்கு அறுபத்தி ஒன்று ஆயிடுச்சு.
ஆ அதான் உங்களுக்கு அடித்தனாலும் கொஞ்சம் இதாயிடுச்சு.
ஆ வாங்கண்ணா,
எல்லாம் வாழ்க்கையே அப்படித்தானே, மனுஷன் இருக்க வரைக்கும் சந்தோஷமாக இருந்தால் தானே வாழ்க்கை, வேறு ஒன்றும் கிடையாது இல்லைங்களா?
அவ்வளோதான். ம்,
யார் எத்தனை பேர் இருந்தாலும் பண்ணாலும் ஒன்றும் இல்லைண்ணா, அது வாஸ்தவம் தானே.
ஒன்றும் இல்லைண்ணா. ஒரு கல் உடச்சிட்டு, ஐயோ கல் உடச்சிட்டு.
ஓ உடஞ்சிருக்கா?
அம்மா கம்ம சப்பாத்தி கட்டுமா.
ஆமாம், செருப்பு கட்டி விட்டுவாங்க. அப்படி ஆ முனி பிறகு ஓ உள்ளே போகலாமா? ரைட்டு. அண்ணன் நமக்காக உள்ளே திறந்து கொண்டு போய் காட்டுறோம்.
வாங்க வாங்க வாங்க. நீங்கள் நாங்கள் தான் உட்காந்துருப்பேண்ணே.
அப்படியா?
ஆ
சரி சரி. அப்புறம் ஊரில் பெரியவங்க தானே, அப்புறம் முன்னால் உட்காந்து நல்லது கெட்டது பார்க்கணும், பேசணும்.
ஆ அதான்.
நமக்கு தானே அப்புறம் அந்த வேலையில். ஏனுங்க எங்கள் ஊர்லேயும் நான் தான் எல்லாத்துக்கும் போய் முன்னால் முன்னால் நின்றுருப்பேன்.
ஓ
அப்புறம் அந்த வயசுக்கு தகுந்த மாதிரி நாமளும் மாறிக்கணும் பாருங்க.
மாறிக்கணும்ல. இதோ பாருங்க, இது இதோ
ஓ உள்ள அம்மன் சிலை உள்ளே இருக்கா?
இதோ அவங்க பேர் என்னன்னா
அடாடா காளி,
காளி.
காலையில் அது
ஆ.
பத்திரகாளி,
இல்லைண்ணா.
ஆ.
இது இது இது
சொல்லியாச்சு.
பெரியாச்சி. ஓ ரெடி, பிரம்மாண்டமாக இருக்குதுங்க.
இது என்னென்ன பரவாயில்ல. இவங்க வந்து இவங்க வந்து சாமி கும்பிட்டாங்கம்மா,
ஆ
ஆ.
அவங்க வந்துக்கிறாங்க.
ஆ
உண்மையை
ம்.
வந்திருக்காங்க.
அந்த அவதாரம் அப்படியே இருக்குது. நான் காமிக்கிறேன் வாங்க.
ஓ அப்படிங்களா?
அதில் எடுத்துட்டீங்களா?
ஆ எடுத்துட்டேன் எடுத்துட்டேங்க எடுத்துட்டேங்க.
ஆ
ஆ
ஏ, அதான்
ம்
இது பாம்பு
ஆயிரம் கண்ணுள்ள அம்மான்னு சொன்னாங்களோ?
ஆ இது ஆயிரங்கண் உள்ள அம்மன்.
அப்பா முனிவர்.
வேறு உடம்பெல்லாம் ஆ பார்த்துவோம்.
இல்லை பார்த்துக்கோமா.
ஆயிரம் கண் உள்ள அம்மன்.
ஆயிரம் கண்ணுள்ள அம்மன்.
தெரியுமா கொஞ்சம்?
ஆ டாடா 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 டாடா. அற்புதம் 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 அற்புதம்.
இல்லை வாங்க.
மலேசியாவில் லங்காவியில் வந்து நாங்கள் இப்படியெல்லாம் ஒரு தரிசனம் பண்ணுவோம்னு நினைக்கல.
இல்லைம்மா, இல்லை இல்லை பாம்பு.
விளக்கு பாருங்க, ஒரு வித்தியாசமான விளக்கு.
பாம்பு இருக்குமா?
ம்
பாருங்க விளக்கு பாருங்க.
ஆஹா, இங்க பாம்பு இருக்குமா?
ஓ
பார்த்து தான் வரணுமா?
ஆ அதான் பாம்பு
உள்ள பாம்பு இருக்குமாம்மா?
ஆ.
இருக்குங்க.
ஓ சரி சரி சரி, அதான் பார்த்து வாங்குனீங்களா?
இப்போ இல்லைம்மா, காணா போயிருக்கு, எங்கே போயிட்டுருக்காரு
அதான் எங்கேயோ வெளியில் போயிருப்பார். ஓ அவருடைய வீடு.
அவரு?
ஓ சாதாரணமாக வந்து போயிட்டுருப்பார், யாரும் அவங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க
ஆ
முட்டை வச்சிருக்காங்க, முட்டை வச்சிருக்காங்க.
இல்லைங்களா? முட்டை வச்சுருக்காங்களா? ஓ ஓ
அது பாருங்க, அது அது அவர் பேர் என்ன தெரியல.
பேர் அங்கே படிமா?
போதி தர்மர்.
ஆ
போதி தர்மர். அடே ஜப்பான் போய் மக்களுக்கு எல்லாமே கற்றுக் கொடுத்த ஒரு இவர் தானே.
ஆ. ஆ.
எனக்கு தெரியாதும்மா. இப்போ ஒரு அடி அதனால
ஆ தெரியல.
அதான் போதி தர்மர் வந்து ஜப்பானில் போய் வைத்தியமெல்லாம் கற்றுக் கொடுத்து கலையெல்லாம் கற்றுக் கொடுத்து ஒரு அற்புதமான மனுஷனுங்க.
போச்சுமா.
ம்.
ஓ, அது ஒரு தமிழ் படம் கூட இருக்குங்களா?
சாதாரண ஆள் இல்லைங்க போதி ம- ஆமாம் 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 ஆமாங்க.
ஆமா ஆமா, ஏழாம் அறிவு.
ஆ.
ஏழாம் அறிவுன்னு ஒரு படம் இருக்குதுங்க. அவரை பற்றி ஒரு படம் எடுத்தாங்க.
இந்த
ஓ,
ஆ ஆ கருமாரியம்மன் தான் இங்கே இருக்கார்.
கருமாரி அம்மன்.
கருமாரியம்மன். ஐயோ, இது என்ன வீடியோ ஆஃப் ஆகி ஆஃப் ஆகி போகுது. வரணும் இல்லை இல்லை கொஞ்சம் கொஞ்சம் தான். ஆ ஆடியோ இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படியே மாறுது. ஆ அம்மன்.
ஐயா, இந்த அம்மன் கரெக்டா தெரியும், வெளிச்சத்துல இருக்க.
ஆ அது இப்போ எடுத்துட்டோம் அந்த அம்மன்.
இப்போ கீழே.
ஓ
ம், இங்கே தான் வந்து படுத்திருக்குமா.
ம், இந்த பாருங்க, அது பாருங்க கீழே.
ஓ பாம்பு இங்கே தான் வந்து படுக்குமா? ஓ, அடிக்கடி இங்கே தான் வந்து படுத்துட்டு இருப்பார்.
ம், அப்படியே வெளியே போன ஆள் வந்து
அடே, ஆனால் யாரையும் ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டார். அடே பரவாயில்லையே. சாமி சம்மந்தப்பட்ட விஷயங்களை நாம் டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கணும். அனிமல்ஸும் அப்படித்தான். எதாக இருந்தாலும் நாம் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. நாம் டிஸ்டர்ப் பண்ணால் அவங்களும் நம்ம டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. ஒரு அற்புதமான ஒரு நன் நான் மனிதரை சந்தித்தேன். எனக்கு நிறையா சந்தோஷம்.
வாங்க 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 வாங்க, இன்னும் இருக்கு வாங்க.
நிறையா விஷயங்களை காட்டுன்னு இருக்கார். வாங்க கூட்டிகிட்டு போய் காட்டுறேன்னாரு. அவர் இந்த வயசுக்கு ஒரு சந்தோஷம் அவருக்கு. நம்ம தமிழர்களை பார்த்தோன்னா அவருக்கு ஒரு மனசு ஒரு சந்தோஷம். பின்னாலே வந்தார்.
இந்த பாரும்மா, இவங்களை இடத்தாந்த வச்சு அஞ்சுக்குண்ணே.
ஆ
இந்த பாருங்க, இங்கே வாம்மா.
இங்கே வா, வரலாறு.
அது அம்மா இருப்பாங்க பாருங்க. இந்த பாருங்க, அம்மா இருப்பாங்க அங்கே.
ஓ ஓ ஓ
இதை பாருங்க, நெ- நெருப்பு பாருங்க எப்படி எரியுது.
ம்.
ஆ
இது பாருங்க, அம்மா கருப்பு உருப்பில் வந்துக்கிறாங்க. எங்கள் அம்மா இருப்பாங்க.
ஓ, கருப்பு உருவத்தில் அம்மா இருக்காங்க. ஆ மூஞ்சி இருக்குது.
ஆ,
ம்.
அடே, இதெல்லாம் செஞ்ச விழா செஞ்சது இதெல்லாம்.
உங்க எத்தனை வச்சு அன்னைக்குமா.
ஆ
அதெல்லாம் பிடிக்காதுண்ணா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா.
ஆ அதில் ஒன்றும் இல்லை.
அதெல்லாம் கூட ஒன்றுங்க.
சரி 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 சரி. மதுரை வீரன், மதுரை வீரன்.
மதுரை வீரன்.
ஆ பாரு, ரெண்டு குதிரை. அப்படியே அழகா அழகா. தமிழ்நாட்டில் கூட இப்படி கோயிலை வச்சுக்கிறதா நான் பார்த்தேன். கோயிலை சுற்றி இடம் பாருங்க, நிறைய இடம் இருக்குது.
இதெல்லாம் நானும் என் நானும் சித்தா பல்லுண்ணே நிரந்தரமான நிலம் இல்லை.
ஆ ஆ
இது எப்போ எப்போ தான் இருக்கிறாங்களா.
ஆ ஆ ஆ ஆ
என்ன நாடு நிலம்
சரிங்க. இது கோயிலுக்குரிய இடம் இல்லைங்களா?
இல்லைண்ணே, எப்படின்னு சொல்ல முடியாது.
ஆ ஓ, எப்போ என்னன்னு சொல்ல முடியாது.
ஆ, அவ்வளோதான்.
இருக்க வரைக்கும் அனுபவிச்சுக்கலாம், அவ்வளோதான். சரி சரி சரி. ஆ முனிசிபாலிட்டி இது.
ஆமாம்மா.
போகலாங்க போகலாங்க. அடே சூப்பர் வீடியோ ஒன்று.